வணக்கம். இந்த தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரையிலான ஓராண்டு ராசி பலனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. வருகின்ற இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு வருடத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை என்றாலே மக்களுக்கு எல்லா பண்டிகையும் விட சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்தியர்கள் மட்டுமல்லாது பிற நாடுகளிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அமெரிக்காவில் சில மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக அரசு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். தீபாவளி நாளிலிருந்து அடுத்த ஆண்டு தீபாவளி வரை மாத கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. குரு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடப்பெயர்ச்சியாகிறார். அவர் வக்ரகதியில் இப்போது கடகராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வருட ராசி பலன் என்று வரும்போது தீபாவளி என்று கோள்களின் நிலை என்னவாக இருக்கிறதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருட பலன் கணிக்கப்படுகிறது. இந்த தீபாவளியானது கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தீபாவளி பிறக்கிறது. இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். துலாம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி டு தீபாவளி ஒரு வருடத்திற்கான பலன்களை முதலில் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு பணவரவு இயல்பானதாக இருக்கும். செலவுகள் கூடும். உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் வந்து மறையும். தொழில் வியாபாரம் முதல் ஆறு மாதங்கள் சற்று மந்தமாக இருந்தாலும் அடுத்த ஆறு மாதங்கள் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒற்றுமையும் மகிழ்ச்சிக்கும் நீங்களே முன்னின்று பொறுப்பெடுத்து கொண்டால் நிம்மதியாக குடும்பத்தை கொண்டு செல்லலாம். முதலில் கிரக அமர்வுகளால் ஏற்படும் பலன்களையும் பிறகு பாவக பலன்களையும் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டில் சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது சிறப்பு. சந்திரன் பனிரெண்டில் நன்மை தரமாட்டார். அதே போன்று உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் மூணு கிரகங்களும் சுப பலன்களை தரமாட்டார்கள். ஐந்தில் நிற்கும் ராகு, பத்தில் நிற்கும் குரு சுப பலன்களை தரமாட்டார்கள். ஆனால் குருவின் பார்வைப்படும் இடங்களான இரண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்கள் வலுப்பெற்று நல்ல பலன்களை தருவார்கள். அசுப பலன்களை தரும் கிரகங்கள் சில எச்சரிக்கைகளை கொடுக்கிறார்கள். அவற்றை பின்னால் தருகிறேன். இப்பொழுது சுப பலன்கள் தரும் கிரகங்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். பண வரவையும் ஆடை அலங்கார பொருட்கள் சேர்க்கையும் கொடுப்பார்.
பிறருக்கு நன்மை செய்வீர்கள். உயர் பதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். விரய ராசியில் அமர்ந்திருப்பதால் நிறைய கொடுத்தாலும் விரயம் அதிகமாகத்தான் இருக்கும். அடுத்ததாக ஆறில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் எல்லா வகையிலும் பொன் பொருள் சேர்க்கை கொடுப்பார். குடும்பத்தினர்களுக்கு முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். புது வீடு கட்ட திட்டமிடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். பதவி, அந்தஸ்து, கௌரவம், உத்தியோகம் அதில் உயர்வு ஆகியவை தேடி வரும். வாகன வகைகள் கிடைக்கும். தேகம் திடம்பெறும். முகம் புத்தொளி பெறும். பகைகளில் வெற்றி உண்டாகும். எல்லா வகையிலும் நன்மைகளே வந்து சேரும். பதினொன்றில் கேது அமர்ந்திருப்பதால் எல்லா வகையிலும் லாபம் உண்டாகும். எல்லா காரியங்களும் வெற்றியுடன் முடிவடையும். வியாபாரங்களில் வெற்றி ஏற்படும். அரசாங்கத்தின் உதவிகளை பெறுவீர்கள். சுற்றத்தார் விலகுவர். எதிரிகள் அடியோடு காணாமல் போவார்கள். புதனும் சுக்கிரனும் வீட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் புத பகவானால் மனதில் மகிழ்ச்சியும் புத்தி தெளிவும் செய்கின்ற காரியங்களில் சிறப்பும் உண்டாகும். யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். கல்வியில் வெற்றி உண்டாகும். இனி சில எச்சரிக்கைகளை பார்க்கலாம். செவ்வாய், சூரியன், ராகு, சந்திரன் ஆகியோரால் துர்சொப்பனம், தலை நோய், கண் நோய் ஆகியவை உண்டாகும். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் பட வாய்ப்புள்ளது. கட்டாயமாக வீட்டிலிருந்து வெளியேறி வெளியில் சென்று வாழ வேண்டிய நிலை ஏற்படும். பெண்களால் பணவிரயம் உண்டாகும். வீண் பழி, கௌரவ பங்கம் ஏற்படும். மன வருத்தம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களிடமிருந்து பிரிய வேண்டியிருக்கும். வீண் விரயம் ஏற்படும். காரியங்களில் தலைகீழாக செய்யும் குணம் போன்றவை உண்டாகும். இவை வெறும் எச்சரிக்கைகள். முன்னெடுப்பு நடவடிக்கைகளால் இவை ஏற்படாமல் தடுத்து கொள்ள இயலும். இல்லை என்றால் இறைவனை பணியலாம். அடுத்து பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை பதினோராம் வீடான லாபஸ்தான அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. உங்கள் ஜீவன தொழில் முதல் ஆறு மாதங்களுக்கு மந்தமான நிலையிலும் அதன் பிறகு சிறப்படைய வாய்ப்புகள் உள்ளது. பனிரெண்டாம் அதிபதி புதன் சுக்கிரனுடன் வீட்டை மாற்றிக் கொண்டிருப்பதால் விரயம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ராசியிலேயே அமர்ந்திருப்பதால் உங்கள் வாக்கு வன்மை தடுமாறக்கூடும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற சிரமம் ஏற்படலாம். குடும்பத்தில் ஒற்றுமை கேள்விக்குறியாகும். குருவின் பார்வை பலம் பெறுவதால் மேற்சொன்ன பலன்கள் குறையலாம். நான்காம் அதிபதி சனி வலுவான நிலையில் அமர்ந்திருப்பதால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள். கல்வி சாலைகளில் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். தாயின் உடல்நிலையில் திருப்தி காண்பீர்கள். அவருடைய பரிபூரண ஆசியையும் அவர்களின் உதவிகளையும் பெற்று மகிழ்வீர்கள். ஐந்தாம் இடத்தின் அதிபதியும் சனி பகவானே என்றாலும் அங்கே ராகு அமர்ந்திருப்பது உங்கள் காதல் வாழ்க்கையில் சில சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். குழந்தைகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படாமல் போகலாம். ஏழாம் அதிபதி செவ்வாய் ராசியிலேயே நிற்கிறார். சனி இதனால் துணையுடனான உறவு சீராக இருக்கும். மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழல் உண்டாகும். அவருக்கு புரிதல் அதிகரிக்கும். உங்கள் ஜீவனஸ்தான அதிபதி சந்திரன் பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று நிற்பதால் முதல் ஆறு மாதங்கள் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்றவற்றில் மந்த நிலை ஏற்பட்டாலும் டிசம்பருக்கு பிறகு அவை லாபகரமாக நடைபெறும். மொத்தமாக பார்க்கும்போது முதல் மூன்று மாதங்கள் சற்று மந்தமான பலன்களும் அதன் பிறகு பலன்களில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சீராகும். உறவுகள் மகிழ்ச்சி தருவார்கள். ஆரோக்கியம் மேம்படும். வேலை வாய்ப்புகள் உண்டாகும். இந்த தீபாவளி வருடத்தில் பெருமாளையும் லட்சுமியையும் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மை மேலோங்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.